வியாழன் பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் நேரம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வியாழன் குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். இந்த பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடும். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரவிருக்கிறது. பெயர்ச்சி தேதி மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு நகர்கிறார். அக்டோபர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வக்ரம் ரெட்ரோகிரேட் தொடக்கம். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வழக்கமான இயக்கத்திற்கு திரும்பும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு என்ன பலன்? மேஷம் ஏரிஸ் தொழில் முன்னேற்றம், லாபகரமான முதலீடுகள், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, புதிய உறவுகள். ரிஷபம் டாருஸ் ஜாக்பாட் ராசி. பணவரவு அதிகரிக்கும், புதிய வருமான வாய்ப்புகள், சொத்து சேர்க்கும் வாய்ப்பு, குடும்ப ஒற்றுமை, திருமண முயற்சிகள் வெற்றியாகும். மிதுனம் ஜேமினி வாழ்க்கையின் புதிய பரிணாமம், பெரிய திருப்புமுனை, வாழ்க்கையில் புதிய ஆரம்பம், தொழிலில் முன்னேற்றம், உயர்வு, பணவளம், உறவுகளில் மகிழ்ச்சி, திருமண சந்தர்ப்பம். கடகம் கேன்சர் பழைய கடன்கள் அடைய ஏதுவாகும். தொழிலில் நிலைத்த நிலை, புதிய பொறுப்புகள், உறவுகளில் மனக்கசப்பு தவிர்க்கவும். சிம்மம் லியோ தொழில் வெற்றி, புதிய உயர்வு, பெரிய வெற்றி வாய்ப்பு, புதிய சொத்து, வீட்டுக் கட்டுமானம், உறவுகளில் உறுதியான நிலை. கன்னி வர்கோ கல்வியில் சாதனை, உயர்கல்வியில் வெற்றி, வெளிநாட்டு பயண வாய்ப்புகள், தொழிலில் நிரந்தர நிலை. துலாம் லிப்ரா அதிர்ஷ்டம் உங்களை சாரும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழிலில் வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள், காதல், திருமணத்திற்கான நேரம். விருச்சிகம் ஸ்கோர்பியோ சவால்களை கடந்து வெற்றி. நிதி மேலாண்மை அவசியம். தொழிலில் கவனமாக செயல்பட வேண்டும். உறவுகளில் பொறுமை தேவை. தனுசு சகிட்டரியஸ் சிறப்பான வளர்ச்சி. பழைய பிரச்சனைகள் தீரும். வருமானம் அதிகரிக்கும். உறவுகளில் உறுதியான நிலை.
மகரம் கேப்ரிகார்ன் வளர்ச்சி உறுதி. தொழிலில் முன்னேற்றம். பணவரவு அதிகரிக்கும். திருமணத்திற்கு சாதகமான காலம். கும்பம் ஆக்வரியஸ் கலை படைப்பாற்றல் வெளிப்படும். கலைஞர்கள் தொழிலாளர்கள் வெற்றி பெறும். வேலை மாற்றம், புதிய வாய்ப்புகள். நிதி மேலாண்மை அவசியம். மீனம் பிசிஸ் குடும்ப மகிழ்ச்சி. குடும்பத்தில் நல்ல சமரசம். தொழிலில் முன்னேற்றம். உறவுகள் உறுதியான நிலை. எதற்கெடுத்தாலும் கவனம் வேண்டிய அம்சங்கள். செல்வம் அதிகரிக்கும் ராசிகள் ரிஷபம், சிம்மம், கும்பம். திருமண வாழ்க்கையில் சிறப்பு மேஷம், தனுசு, மீனம். தொழிலில் புதிய உயர்வு மிதுனம், கன்னி, மகரம். இது ஒரு பொது பலனாகும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க ஜோதிடருடன் ஆலோசிக்கவும்.